வாக்கிலே சுத்தம் பேசுவதிலே உண்மை காட்டுவதிலே அன்பு சிறந்த கருணை இதெல்லாம் ஒருவருக்கு குணமாக இருக்கிறது என்னும் பொழுது உண்மையே பேச வேண்டும் தர்மத்தின் வழியிலே நடக்க வேண்டும் இறைவனே எப்பொழுதும் எண்ணி அவரை தியானித்திருக்க வேண்டும் அந்த உடல் ஆரோக்கியத்துடன் கூடி பொழுதுதான் இறைவனை உள்ளார உணர்ந்து கொள்ள முடியும் அவ்விடத்திலே ஜீவனை சிவனாக உணர முடியும் அப்படிங்கிறது திருமந்திரத்தில் அடிய எனக்கு புரிந்தவரை திருமந்திரத்திற்கு மட்டும் ஒரு திருமந்திரத்திற்கு என்று நம்முடைய ஆன்மீக பாடல்கள் எல்லாம் அதிகங்கள் எதுவாயினும் சரி நாம் படிக்கும் போது நமக்கு ஒரு பொருளை உணர் நல்லா தெரிஞ்சுக்கங்க அடியேன் படிக்கின்றேன் என்றால் அடியேனுக்கு சிற்றறிவுக்கு எட்டியவாறு படிக்கிறீர்கள் என்றால் உங்களுக்கு ஒரு கருத்து அவ்விடத்திலே புரியும் அவரவர் அறிவிற்கு எட்டியவாறு புரிய வைப்பார் இறைவன் அதுபோல திருமந்திரத்தை படித்ததன் மூலமாக அதில் உள்ள கருத்து இன்னதுதான் அப்படிங்கிறது அடியேனுக்கு எட்டியவாறு உடலுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் எதற்காக என்றால் உள்ளத்தில் உறைந்திருக்கின்ற இறைவனை உணர்வதற்காக மாறாக அந்த உடலை பேணி காத்து அலங்காரம் செய்து நீங்கள் என்னதான் ஒப்பனை செய்தால் அது அழிவுக்குட்பட்டே தீரும் தினம் தினம் அழிகின்ற உடம்பு நம் பார்வைக்கு வேண்டுமானால் அப்படியே இருப்பது போல தோன்றலாம் ஆனால் தினம் தினம் உங்கள் உடலில் உள்ள செல்கள் செத்து மடிகின்றன புதிதாக அவ்விடத்திலே நிறைய செல்கள் உண்டாகின்றன செல்களின் தொகுப்பு தானே மனிதனாக நாம் காட்சியளிக்கின்றோம் இல்லை என்று யாராலும் கூற முடியாது உங்கள் உடம்பிலே தினம் தினம் மரணங்கள் நிகழ்கின்றன அது மொத்தமாக ஒரு நாள் அழியக்கூடும் அழிவதற்கு முன் உள்ளிருக்கின்ற இறைவனை உணர்ந்து கொள்வதற்கான முயற்சியை செய்யுங்கள் அப்படின்னு தான் ஞானிய பெருமக்கள் அவர்காக எடுத்து சொல்கிறார்கள் அதிலே உள்ள உண்மையை புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா ஏனென்றால் நாம் பலவாறாக யோசிக்கின்றோம் நம் ஆசா வாசங்கள் எல்லாம் நினைக்கின்றோம் பணமே பிரதானம் என்று நினைக்கின்றோம் பணமும் தேவை இல்லை என்று அது ஏன் கூறவில்லை ஆனால் பணம் மட்டுமே வாழ்க்கையா என்ற கேள்விக்கு யாராலும் பதில் கொள்ள முடியாது கோடி கோடியா ஐயாயிரம் கோடி ஆறாயிரம் கோடி அடுத்தவங்களை அடிச்சு எல்லாம் சேர்த்து வச்சு திங்க போறியா கிடையாது நீங்கள் உண்மையை வெளிப்படுத்தி அதை சாப்பிட முடியாது ஏன்னா பல பேர் தடித்த காசு உழைச்சி சம்பாரிச்சிட்டாங்கன்னா அது வேற உழைச்சி சம்பாரித்தவங்க கண்டிப்பாக அதில் ரூபாய் சம்பாரித்தாலே அது ரூபாய் எல்லாத்துக்கும் கொடுப்பாங்க ஏன்னா உழைப்பு நறுமை கஷ்டப்பட்டு வந்திருப்பாங்க அந்த கஷ்டம் மீண்டும் இன்னொரு ஒரு படக்கூடாதுங்கிறதுக்காக தன்னுடைய அந்த பணத்தில் ஒரு பாகத்தை மற்றவர்களுக்காக கொடுப்பாரு நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் எல்லாத்தையும் பத்தம்பது ரூபா சம்பாரிச்ச எல்லாத்தையும் குறை சொல்லிட முடியாது ஆனால் பிறர் வயிற்றிலே அடித்து பல ஆயிரம் கோடிகளை சேர்த்தாலும் நிம்மதியாக ஒரு இடத்தில் அமர்ந்து சாப்பிட முடியாமல் தவிப்பார்கள் காரணம் அது இப்படி வந்து ஏன்னா மனதிலே போய் இருக்கிறது அந்த பணத்திலே உண்மை இல்லை ஆடம்பரமாக நீங்கள் நிறைய விஷயங்களை வாங்கலாம் போகலாம் எல்லாம் சரிதான் ஆனால் அதிலே உண்மை இல்லை அப்படிங்கும் போது அந்த உண்மை அப்படிங்கிறது மேலோங்கி நிற்கும் அப்ப பணம் முக்கியமாக முக்கியம்தான் ஆனா சந்தோஷமா இருப்பதற்கு பணம் முக்கியம் இல்லை அது தெளிவான விஷயம் உடல் முக்கியமா முக்கியம் ஆடம்பரமாக இருப்பதற்காக அல்ல இறைவனை உணர்வதற்காக உடல் முக்கியம் இறைவனை உணர்வதற்கு ஆரோக்கியம் மட்டும் முக்கியமா இல்லை ஆரோக்கியத்துடன் கூடிய அன்பும் முக்கியம் இந்த விஷயத்தை நம்ம உணர்ந்துகிட்டோம் அப்படின்னா இறைவனை நோக்கி செல்கின்ற பயணம் இனிதாக அமையும்